கணவனை விழந்த இத்தா ஒன்று இருக்குது தலாக் சுனதுக்காக ஒரு இத்தா இருக்குது இந்த ரெண்டு இத்தாவினுடைய விதிமுறைகளையும் கேட்கறாங்க அதே மாதிரி அந்த கணவனை விழந்த பெண் தன்னை அலங்கரிச்சு கொள்ளக்கூடாது கண்ணுக்கு சுருமா பூசுறது மேக்கப்புகளை போடுறது தலைமுடிக்கு சாயம் அடிக்கிறது அப்படியான கணவன் விரும்பக்கூடிய அந்த அலங்காரங்கள் எதையும் அந்த இத்தாவுடைய காலத்தில் செய்ய இல்லாது எங்கள் ஆக்கள் சொல்ற மாதிரி ஆம்பளையில பார்க்கக்கூடாது ஆண்களோட பேசக்கூடாது கோழி வரக்கூடாது பூனை வரக்கூடாது இப்படியான சட்டங்கள் எல்லாம் விரிக்காண்டு இந்த சட்டங்கள் எல்லாம் இல்லை எப்படி சும்மா நேரங்களில் ஒரு ஆணோட பேசுவாங்களோ அது மாதிரி பேசிக்கொள்ளலாம்

இந்த நாலு மாதம் பத்து நாளையும் அவ என்ன செய்ய செய்யலாதுன்னு சொன்னா திருமண பேச்சுவார்த்தையில நேரடியாக ஈடுபட இயலாது இந்த நாலு மாசமும் பத்து நாளே அந்த இருக்கிற அந்த கால காலப்பகுதியில நான் யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த ஒரு ஆணுக்கு இந்த இத்தா காலத்தை முடிச்சிட்டு நான் உங்கள திருமணம் முடிச்சுக்கொள்றேன்னு சொல்லி நேரடியாக அவங்களோட திருமண வார்த்தையில திருமண பேச்சுவார்த்தையில ஈடுபட இயலாது அதே மாதிரி அந்த கணவனை விழுந்த பெண் தன்னை அலங்கரித்து கொள்ளக்கூடாது கண்ணுக்கு சுருமா பூசுறது மேக்கப்புகளை போடுறது களமுடிக்கு சாயம் அடிக்கிறது அப்படியான கணவன் விரும்பக்கூடிய அந்த அலங்காரங்கள் எதையும் அந்த இத்தாவுடைய காலத்தில் செய்ய இல்லாது அப்போ என்னது முதலாவது வந்து இந்த காலப்பகுதியில் வந்து அவங்க திருமண பேச்சுவார்த்தையில் நேரடியாக ஈடுபட இல்லாது யாருக்கும் வாக்கு கொடுக்க இல்லாது அடுத்தது வந்து தன்னை அலங்கரித்து கொள்ளக்கூடாது மற்றபடி அவங்க தொழிலுக்காக வெளியில் போகணுமான்னு கேட்டால் போகலாம் எங்களோட ஆக்கள் சொல்கிற மாதிரி ஆம்பளையில் பார்க்கக்கூடாது ஆண்களோட பேசக்கூடாது கோழி வரக்கூடாது பூனை வரக்கூடாது இப்படியான சட்டங்கள் எல்லாம் விரிக்காண்டு கேட்டால் இந்த சட்டங்கள் எல்லாம் இல்லை எப்படி சும்மா நேரங்களில் ஒரு ஆணோட பேசுவாங்களோ அது மாதிரி பேசிக்கொள்ளலாம் திருமண பேச்சுவார்த்தைன்னு செய்யலாது பேசலாம் இது கணவனை இழந்த பெண்ணுக்குரிய இத்தாவினுடைய சட்டங்கள் அதே மாதிரி அவங்க வந்து அலங்காரமான ஆடைகள் அணியலாது நிறைய சாய் சுவூரேஜ் கலர் இப்படியான நிறைய சாயம் போட்ட ஆடைகள் வந்து அணியக்கூடாது இதாக முடிஞ்சதுக்கு பின்னால் என்ன செய்யலாம் அந்த நாலு மாதம் பத்து நாள் முடிஞ்சதுக்கு பின்னால் அவள் தன்னை எப்படியும் அலங்கரித்து கொள்ளலாம் அதுக்கு பின்னால் அவள் என்ன செய்யலாம் விரும்பினா இன்னும் ஒரு திருமணம் செய்யறதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுத்துருக்குது அந்த அடிப்படையில் அவள் என்ன செய்யலாம்டா தன்னை அலங்கரித்து கொள்ளலாம் நாலு மாதம் பத்து நாள் முடிஞ்ச அந்த பதினோராவது நாள் அவள் என்ன செய்யலாம் தன்னை அலங்கரித்து கொள்ளலாம் கண்ணுக்கு சுருமா போடலாம் நகை போடலாம் அதுக்கப்புறம் எப்படி வேண்டுமானாலும் அலங்காரம் செய்து கொள்ளலாம் இன்னும் ஒரு திருமணத்தை முடிச்சு கொள்ளலாம் ஏன் இந்த கணவனை இழந்ததுக்காக இதா இந்த நாலு மாதம் பத்து நாளும் இஸ்லாம் வச்சிருக்குதுன்னு கேட்டால் ஒன்று வந்து அவ கருவுற்றிகா வாங்கிறத பாக்கிறதும் உண்டு இந்த நாலு மாதம் பத்து நாளில் என்ன செய்யலாம் அவையாக மறைக்க முடியாது ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள மறைக்கலாம் நாலு மாதம் பத்து நாள் தாண்டிட்டு என்ன செய்யும் அவ கருத்தரிச்சு இருந்தா அவட உடலை என்ன செய்யும் அதை வழியில காட்டும் அப்ப இப்படியான நிறைய நோக்கங்களை இஸ்லாம் வந்து வச்சிருக்குது அதே மாதிரி இன்றைக்கி விஞ்ஞானமும் ஆய்வு செய்து இஸ்லாத்துக்கும் இந்த இத்தாவுக்கும் இடையில என்ன கனெக்ஷன் ஏன் இந்த நாலு மாதம் பத்து நாளுங்கிறத விஞ்ஞானமும் ஆய்வு செய்து ஆய்வு செஞ்சு என்ன சொல்லுதுண்டா இந்த ஒரு பெண்ணில் இருந்து ஆணுடைய அடையாளங்கள் அழிஞ்சு போகிறதுக்கு எவ்வளவு காலம் போகுதுன்னு சொன்னால் நாலு மாதம் பத்து நாள் போகும் இன்றைக்கு விஞ்ஞானம் ஆய்வு செய்து இது அந்த பெண்ணில் இருந்து அந்த ஆணுடைய ரேகைகள் அழிஞ்சு போறதுக்கு நாலு மாதம் பத்து நாளும் அந்த கருப்பையில இருந்து இல்லாமல் போகிறதுக்கு நாள் எடுக்க முடியும் அப்போ ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாலே இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா இதை உண்மனு நிரூபிச்சிருக்குது இதை இப்போ விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க சரிதானே ரைட் இது அடுத்தது வந்து தலாக்குடைய இத்தா தலாக்குடைய இத்தாக்கு என்ன சட்டம்னு கேட்டால் மூன்று துகுருடைய காலங்கள் மூன்று தொகுருடைய காலம்னு சொன்னால் மூணு தடவை அவங்க ஹயில் வந்து குளிக்கக்கூடிய காலம் தான் இந்த மூன்று தொகுருடைய காலங்கள் கணவண்ட வீட்டில் என்ன செய்யணும்னு சொன்னால் இதாக இருக்கிறதா இருந்தால் ரெண்டு பேரும் அந்த வீட்டிலே இருக்கலாம் ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னு கேட்டால் இந்த தொகுருடைய அந்த மூணு மாதத்துக்குள்ளே ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருப்பதன் மூலமாக சில நேரம் மனசு மாதிரி என்ன செய்யலாம்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் இடையில அந்த திருமணத்தில் ஒரு அவங்களோட வாழ்க்கையில் ஒரு இணக்கம் ஏற்பட்ட என்ன செய்யலாம்டா அவங்க இணைஞ்சு சேர்ந்து வாழலாம் தலாக்குடைய சட்டங்கள் பெரிய சட்டம் அது இதில் ஒரு தலாக் சொல்லப்பட்டு மூணு தொகுருடைய காலத்துக்குள்ளே அவங்க விரும்பினா என்ன செய்யலாம் சேர்ந்து கொள்ளலாம் அதுவும் இல்லை அவங்க அப்படி சேரலன்னு சொன்னால் ரெண்டாவது தலாக் சொன்னால் ரெண்டாவது தலாக்கிலையும் அந்த மூணு தொகுருடைய காலத்துக்குள்ளே அவங்க என்ன செய்யலாம்டா விரும்பினா சேர்ந்து கொள்ளலாம் அப்படியும் சேரல மூன்றாவது தலாக்கம் சொல்லியாச்சுன்னு சொன்னால் இப்போ அவங்க என்ன செய்யலாது சேரே இல்லாது இந்த காலத்தில் வந்து இந்த இதாவுடைய காலத்தில் கணவனோட இருக்கிற அந்த வீட்டிலே அவங்க இதாக இருப்பாங்களா இருந்தால் அந்த பகுதியில் அவள் கணவன் விரும்புகிற மாதிரின்னு செய்யலாம் நடந்து கொள்ளலாம் கணவன் மனசை விரும்புகிற மாதிரி அவர் தன்னை நோக்கி வார மாதிரியான அலங்காரங்கள் அவள் செஞ்சு கொண்டு இருக்கலாம் அவள் அந்த மூணு தொகுருடைய காலம் பிறகு மூணு ஐதுடைய காலங்கள் வரும் அந்த காலப்பகுதியில் அவள் என்ன செய்வாண்டா இதாக இருப்பாள் அதுக்கு பின்னால் அவள் அந்த இதாக முடிஞ்சதுக்கு பின்னால் திருமணம் செஞ்சு கொள்ளலாம் அவ்வளோதான் அதில் சட்டம்